ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 32:1-2 எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் என்று வேதம் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம் மீறுதலான காரியங்கள், பாவம் மிஞ்சி போயிருச்சு, அப்படிப்பட்ட காரியங்களை தேவன் மன்னிக்கவும், நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் இருந்து உங்களை மன்னிக்கவும் தேவன் அவர் சித்தமுள்ளவராக அவர் இருக்கிறார். அப்ப நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பாவங்களை தேவனிடத்தில் அறிக்கையிட்டு அதை விட்டுவிட வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் எவ்வளவாய் தேவனிடத்தில் நாம் அன்பு கூறுகிறோமோ அவ்வளவாய் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அன்பு சகல பாவங்களையும் மூடும் என்று சொல்லி வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்ப நாம் எவ்வளவு நாம் அன்பு செய்கிறோமோ, தேவனிடத்தில் எவ்வளவாய் நம்ம அன்பு கூறுகிறோமோ அவ்வளவாய் நம்முடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படும். அது மாத்திரமல்ல, யாத்திரையாகமம் புஸ்தகம் 33வது அதிகாரம் 19வது வசனத்திலே மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் எவன் மேல கிருபையாய் இருக்க சித்தமாய் இருக்கிறேனோ அவன் மேல் நான் கிருபையாய் இருக்கிறேன். எவன் மேல உருக்கமாய் இருக்க சித்தமாய் இருக்கிறேனோ அவன் மேல நான் உருக்கமுள்ளவராய், நான் இரக்கமுள்ளவனாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப தேவன் ஒருவன் பேர்ல இரக்கமுள்ளவராய் இருக்க நினைத்தால், அவன் மேல் கிருபை உள்ளவராய் இருக்க நினைத்தால், அவனுடைய எல்லா பாவங்களையும் அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். அவனுடைய மீறுதல்களை மன்னிக்கிறவராக இருக்கிறார். யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 48வது வசனத்திலே, 45வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அங்கே பிலிப்பு நாத்தான்வேல்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்காரு. பிலிப்பு என்பவன் நாத்தான்வேல்கிட்ட சொல்றாரு, மோசையினாலும் தீர்க்கதரிசிகளாலும் சொல்லப்பட்டது யாரென்றால் யோசேப்பின் குமாரனாகிய நசரேயனாகிய இயேசுவே அந்த நபர் என்று சொல்லும்போது இந்த நாத்தான்வேல் சொல்றாரு, நாசரேத்திலிருந்து ஒரு நன்மை வரக்கூடுமா? அப்படி என்றால் நாசரேத்து என்கிற ஊர் பாருங்க, ரொம்ப அதிலிருந்து ஒரு நன்மையான காரியங்கள் கூட நடக்காது என்பது போலதான் அவர் சொல்றார் நாத்தான்வேல். அப்ப நாசரேத்திலிருந்து ஒரு நன்மையா, அப்படிப்பட்ட ஒரு காரியமா அப்படி சொல்லும்போது அப்ப பிலிப்பு சொன்னாரு, நீ போய் பாரு, இயேசு கிறிஸ்துவை போய் பாரு, அப்பதான் உனக்கு தெரியும் அப்படி சொல்லும் போது அவன் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்காக அவன் வருகிறான். அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலை பார்த்து சொல்றாரு, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்கிறார்.
பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நினைச்சிருந்தா அவன் மேல கோவப்பட்டிருக்கலாம். ஏப்பா, நாசரேத்துல இருந்து ஒரு ஆள் வர முடியாதா, நன்மை செய்ய நன்மையான காரியங்கள் வர முடியாதா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த நாத்தான்வேலை பார்த்து சொல்றாரு, கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். அப்ப அவனுடைய ஆவியில் கபடம் என்பதே இல்லை. பேசுறான், ஆனா இருதயத்துல எந்த கபடமும் இல்லை. அதனாலதான் அந்த ரெண்டாவது வசனத்துல வாசிக்கிறோம், எவனுடைய அக்கிரமம் மூடப்பட்டதோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான். அப்ப நம்ம ஆவியில, நம்ம இருதயத்துல நம் கபடமில்லாமல் இருப்போம் என்றால் நாம் பாக்கியவான்களாக இருப்போம். எப்படி நாத்தான்வேல் ஒரு கபடற்ற உத்தம இஸ்ரவேலனாக இருந்தானோ, அதே போல நமக்கு கபடற்ற ஒரு இருதயம் இருக்கும் என்றால் நிச்சயம் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you.